நல்லா பேசு போடா அப்படின்னு சொல்லி அனுப்ப சொன்ன மாதிரியே நம்மால் போய் மேடையில பேச ஆரம்பிச்சுட்டேன். மகாத்மா காந்தியடிகள் நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவர், தன்னலம் கருதாமல் பொதுநலமாக உழைத்தவர், சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். அப்படிப்பட்ட காந்தியடிகளை சுட்டுக் கொண்டார் சொல்லிட்டேன். சுட்டுக் கொண்டார பேர் மறந்து போச்சு, பேர் மறந்து போச்சு.
அது சரி.
யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், என்னடா பேரு, எதிரா பேர் ஞாபகம் இல்லையே. சுட்டுக் கொண்டார் சுட்டுக் கொண்டார் சொல்லிட்டு இருக்க பேர் வரல. ஒரு கட்டத்துக்கு மேல ஒண்ணுமே புரியல. வாத்தியார் பார்த்துட்டார், ஆகா அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லி எதையும் கேட்காம பேரை மறந்துட்டு நிக்கிறானே, இவனுக்கு என்னடா பண்றது, எப்படா ஞாபகப்படுத்துறது ஒண்ணும் புரியலன்னு கூட்டத்துல இருந்து கையை காமிச்சிருக்காப்புல. கோட்சேடா கோட்சேடான்னு காட்ட இவன் இங்க இருந்து பார்த்திருக்கான். கேள்விக்கு நம்ம சரியான பதில மறந்தனால கொண்டுடுவீன்னு சொல்றாரோ அப்படின்னு தன்னை அறியாம மேடையில அழுது ஒப்பாரி வச்சு மேடையை விட்டு ஓடியார ஆரம்பிச்சுட்டேன். ஓடியாந்தானே பார்த்தாப்புல வாத்தியார், இனிமே நம்மள மரிசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அவ்வளவு தூரம் சொல்லி கூட்டி போய் ஒண்ணும் பண்ணாம அநியாயத்தனமா விட்டுட்டு வந்துட்ட. ஒரு பேர் கோச்சேர் ஒரு பேர், அதை சொல்ல உனக்கு தெரியல, நீங்க என்ன மனப்பாடம் பண்ணி என்னத்தை கழிச்ச, வா ஊரை பக்கம் போயிருவோம் அப்படின்னு கூட்டிக்கிட்டு போக. யாரா இருந்தாலும் முத பரிசு கொடுக்கணும்ல, முத பரிசு கொடுக்கறதுக்காக அங்கிருந்து அளவு பண்ணாங்களாம். இந்த பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட 10 மாணவர்கள் பேசினார்கள். 10 மாணவர்கள் 9 பேர்கள் மிக தெளிவாக பேசினார்கள். அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இருந்தாலும் கூட முதல் பரிசு என்று வரும்பொழுது யாருக்காவது ஒருவருக்கு தான் கொடுக்க முடியும். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் மற்றவர்கள் பேசினார்கள், ஆனால் கடைசியாக இருந்த ஒரு மாணவன் மட்டுமே காந்தியடிகளை சுட்டுக் கொண்டார் என்று சொன்னவுடன் தன்னையும் அறியாமலே மேடையிலேயே அழுது விட்டார். எனவே அவனது உணர்ச்சியை பாராட்டும் விதமாக அவனுக்கே முதல் பரிசு கொடுப்போம்னு கொடுத்தாங்க.
அது என்ன சாமி?
அவன் பேர் தெரியாம அழுதேன்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி.
பல பேருக்கு இங்க என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னே தெரியாது. தானா முன்னக்கூடிய வாயை விட்டு உள்ளது போச்சு எல்லாத்தையும் கெடுக்க தராம எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமை இயற்கை என்ன விதித்திருக்கோ அது கண்டிப்பா நமக்கு நடக்கும். எனவே எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொண்டால் மனம் வாழ்க்கையை உயர்ந்த இடத்துக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறது. அதனாலே இந்த இடம் ஆகச்சிறந்த பெருமை கொடுத்தாலும் எல்லாம் வல்ல தாய்க்கு பெருமை சேர்த்து இந்த இடம் எப்படி இருக்கிறது. நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே,
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தையிலே மாறியே,
நெஞ்சு நகஞ்சுடைக்கும் ஆயிரங்கள் நீலியே, மங்களம் தருபவளே குங்குமத்துக்காரியே, மஞ்சனி தெளிக்குதம்மா கூட்டணங்கள் கூடியே, கொட்டியம் காடு கண்டு உணங்கிடும் தாயே,
கங்காத்தினையும் சுரக்கிடும் தாயே,
சுரக்கை மாறி என்று புகழ் மனத்தாயி,
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தையிலே மாறியே,
நெஞ்சு நகஞ்சுமைக்கும் ஆயிரங்கள் நீலியே, அடிச்சு புடிச்சு கிடந்த ஊருக்குள்ளே நல்ல அறிவை கொடுத்து இணைச்ச உமையவளே, மனுஷன் நினைச்சது எதுதான் நடக்கும் அடி, உங்க நினைப்பு எதுவோ அதுதான் வளரும் அடி, நல்லோர்க்கு தீங்கிழைத்தா காப்பவள் தாயே, பொல்லாத கோபம் கொண்டு பொங்கிடும் தாயே, கைப்பிள்ளை கைவளையும் சக்தியே மாயே, கண்டேந்து காண்பதற்கு ஆயிரம் தாயே, வேப்பிலையில் ஆடை கட்டி வீட்டிருக்கும் அம்பிகையே, முக்கோணத்தில் உட்கார்ந்திடும் மகமாயி.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே.
நெஞ்சு நரஞ்சிருக்கும் ஆயிரம் கண்ணீரியே, கடந்தை விரித்து பாம்பு படம் எடுக்கும், இதை கடந்து நடந்த தீர்ப்பும் நிலை கொடுக்கும், அழகா அழகில் அழகாய் கொழுந்திருக்கும், உந்தன் அடியை பணிந்து வணங்கி முழங்கிருக்கும். பன்னீர் சந்தனத்தில் தீர்த்தமும் ஆடி அந்த அழகெனும் இசையில் பாடமும் சூடி கற்பூர ஜோதி தான் காட்டிடும் தேவி, கண்டேந்து காண்பதற்கு ஆயிரம் தேவி. ஆட வந்தாள் வாழ்வழிப்பாள் தீகவரை ஈகரிப்பாய், ஆங்காரியே ஓங்காரியே ஆங்காரியே.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே.
நெஞ்சு நரஞ்சிருக்கும் ஆயிரம் கண்ணீரியே, மங்களம் கொடுப்பவர் குங்கும சிங்காரியே, மஞ்சள் நீர் தெளிக்குதம்மா கூட்டணைகள் கூடியே, ஒன்றியம் காடு என்று முழங்கிருப்பாயே.
காடு கட்டி முழங்கிருப்பாயே.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தையில்லை மாறியே, நெஞ்சு நரஞ்சிருக்கும் ஆயிரங்கள் நீயே. எல்லாம் வல்ல தாயவள், அருட்கரை விருதவள், அன்பா போட்டக்கூடியவள், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாறை என்று போட்டக்கூடிய பொன்னான இடத்தில் ஏதோ மேன்மை மிக்க சத்தம் ஒன்று சிவைக்கிற கேட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன சத்தம் அது? அந்த சத்தம் கிடக்குது, நல்லா இருக்கே. ஆக அப்படிப்பட்ட குலோசைகளால் பெருமையான ஓசைகள் இந்த இடம் இன்ன வரைக்கும் கலகலப்பா போயிட்டு இருக்கிற என்ன அர்த்தம்? இடத்துல மொத்தம் 3 இருக்குன்னு அர்த்தம்.
அப்படி சொல்லுங்க.
இந்த 3 இருக்கு வந்து இடம் இன்ன வரைக்கும் கொஞ்சம் கலகலப்பா சொன்ன போயிட்டு இருக்கணும்ல, அது பெருமை இருக்கும்ல.
ஆமா, மூணு இருக்கு, அந்த இடம் கலகலப்பா இருக்கு. இருக்கணும்ல. என்ன பெருமை?
ஆக ஏறத்தாழ இந்த விஷயம் என்ன நான் சொல்றேன், உங்களுக்கு என்ன தெரியும் சொல்றீங்க?
நான் சொல்றது உங்களுக்கு எப்படி தெரியும் சாமி?
தம்பி புரியாத நான் பேசக்கூடாது.
நீங்க புரியாம பேசுங்க.
1000 அர்த்தம் இருக்கு இந்த 3 பத்தி நம்ம முடியும்
இதுல 1000 அர்த்தம் இருக்கு, இந்த மூணை பத்தி இருக்கு.
அப்படின்றீங்களா?
ஆமா, என்ன சாமி, இது சப்பட்டிக்கு பெருமையானது.
இடத்துல பெருமை தெரியுமா? முப்பட்டைக்கு பெருமை சேர்த்தது சப்பட்டையா? உங்களுடைய தெய்வ அருள் தெரியுமா?
என்ன
இதை குடிச்சோம்னா எம்பெருமான் அந்த சங்கர நாராயண அருள் அப்படியே கிடைக்கும்.
இதை குறிச்சு என்ன தெரியுமா?
என்ன
அந்த சங்கரன் போனா போவாரு, வானா வருவாரு.
அது வேறையா?
ஆமா,
அது மட்டும் பஞ்சாயத்து இல்ல. இதுக்குரிய பெருமை என்னென்ன பெருமை நினைக்கிறீங்க?
என்ன
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், வாழ்க்கையில அத்தியாவசியமான மூணு. இந்த மூணை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன சாமி, இது கூட நீங்க தெரியாம இருக்கீங்க.
அப்புறம் எதையா சொல்ற?
மேலோரத்துல இருந்து வந்திருக்கீங்க, இது கூட தெரியாம இருக்கீங்க.
ஏன் இதானே அது? வேற என்ன இருக்கு?
இதுக்கு பெருமை என்ன சொல்லுவாங்க கேட்டுக்க.
என்ன
கப்பு தண்ணி சரக்கு.
இந்த மூணு இன்னைக்கு கெடுத்தது நீங்க ஒரு ஆள்.
ஏய்,
உனக்கு நல்லா தெரிஞ்சுக்க, இந்த தண்ணிக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன என்ன பெருமை?
என்ன பேரு? இன்னைக்கு என்ன பேருன்னு கேட்கிறேன்.
எங்க தண்ணிக்கு பேரு மதுங்க.
அப்படின்னா என்ன தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
எங்க சொல்லுங்க அப்பா.
மானானா மகிழ்ச்சிங்க, தூணானா சாப்பிட்டு தூங்கிடுவான்.
ஓஹோ, இதுக்கு விளக்கமா நல்லா தெரிஞ்சுக்க.
ஆமா சொல்லுங்க.
மானான மகிழ்ச்சி சொல்லி அதை ஏத்துக்கலாம்.
சரி.
ரெண்டாவது தூணான தூக்கம் இல்ல, குடிச்சு குடிச்சு உன்னை துக்கத்துல கொண்டு போய் விட்டு மரியாதை படுத்துக்க.
சங்கே முழங்கு.
பார்த்து பத்திரமா இருந்துக்கிட்டு சூட்சமத்தை சொன்னாப்ல. எந்த ஒரு விஷயத்தையும் மனுஷன் சாதாரண நிலையில சொன்னா எல்லாம் ஏத்துக்கிறாங்க.
ஆஹா,
தண்ணியை போட்டு கடவுளை வந்து சொன்னா நீங்க ஏத்துக்கிற மாதிரி இல்ல.
எப்படி சொல்றீங்க?
மேலத்துல இருந்து கடவுளை பார்த்தாராம், எப்ப பார்த்தாலும் தண்ணி தண்ணின்றாங்கப்பா.
சரி.
இந்த தண்ணியில அப்படி என்ன இருக்கு இன்னைக்கு வாங்கி குடிச்சு பார்க்கணும் கடவுளுக்கு ஒரு ஆசை.
வரும்ல.
என்ன நினைச்சாரு விறுவிறுன்னு பூலோகத்துக்கு வர எனக்கு ரெண்டு பாட்டை கூட வாங்கி மடமட குடிக்க.
சரி.
குடிச்சதுமே பக்கத்துல கால கேட்டாப்லையா, ஆளு பார்க்க புதுமமா இருக்க, என்னைக்கு நம்ம 2-3 பாட்டை எடுத்து குடிக்கிறீங்க, நாங்கெல்லாம் ஒரு பாட்டை எடுத்து குடிச்சாவே விருட்டுன்னு ஏறுது, நீ 2-3 எடுத்து குடிக்கிறீங்க, உனக்கு மட்டும் ஏறலையான்னு கேட்க நம்ம ஆளு பார்த்திருக்காப்ல.
ம், ஏறுது.
இவர் கடவுள் நம்மளுக்கு தெரியாதுல.
ஆமா.
ஓ வேலை நம்ம நீ அதை பாருங்க தம்பி, தேவையில்லாம என்ன கடிய கூடாது, போய் இன்னும் ரெண்டு பாட்டை வாங்கிட்டு வாடான்னு சொல்ல, அதை வாங்கி நம்ம மனமடம் குடிச்சுட்டு பேசாம உட்கார்ந்துருக்க.
சரி சரிங்க.
பொறுமை இழந்துட்டேன். பக்கத்துல இருந்தா கூப்பிட்டு கேட்டுக்க, இங்க வாயா, நீ வாங்கின கடையில நான் வாங்கி குடிச்சு, நீ வாங்கின கடையில நான் வாங்கி குடிச்சு, எனக்கு மட்டும் ஏறும் போது உனக்கு மட்டும் எப்படி ஏறாம இருக்க, நீ யார் யார் கேட்க?
என்ன? சரி, நான் வாங்கி சரி.
அந்த ஆளு கோப்பட்டாப்ல, டேய் நான் தாண்டா கடவுள் இருக்கேன்.
அதுக்கு என்ன சொன்னாரு?
இவன் பார்த்திருக்கேன், இப்ப தாண்டா உனக்கு கொஞ்சமா ஏறி இருக்குட்டானா.
லைட்டா
கடவுளுக்கே அந்த கதையின் போது நம்ம எப்படிப்பட்ட தன்மையில சொல்லணும் நண்பர்களே. இந்த இடம் அனைவருக்கு பேசக்கூடிய முத்தாறு இடங்கள், பெருமை பேசக்கூடிய புண்ணியமான பூமி. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பானே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
முத்துக்கு முத்தாக எங்க சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து
சாம்பலம் தமிழ் பலத்தை வேக வேண்டும். பாறைகளை எண்ணுரை ஏற்றும் போது அங்கே பைந்தமிழால் அனுபவத்தை கேட்க வேண்டும். ஓடைகளை என் சாம்பல் கரையும் போது அங்கு உன் தமிழே சலசலத்து ஓட வேண்டும் என்று எல்லா வள பெருமை தமிழ் மூச்சாக விளங்கக்கூடிய தமிழுக்கு பெருமை சேர்த்த ஆண்டு வந்த புண்ணிய பூமி. அப்படிப்பட்ட பூமிக்கு மத்தியில பொறுமை கடலினும் வருகின்றாப்ல. இந்த உலகத்துல ஆக சிறந்த ஆளுமைக்கு அவசியமே பொறுமை தானா. இந்த பொறுமையை யாரெல்லாம் சரியா கையாளுகிறார்களோ வாழ்க்கையில் படத்துல வெற்றி உண்டுன்றாப்ல. நல்லா யோசிச்சு பாருங்களே. ஆரம்பத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உயரத்துக்கு போவது செல்வது வார்த்தை மட்டும்தானா? வார்த்தையை ஏத்தி விடுறது ஏணிதானா? ஏணியோட தன்மை என்ன? ஏத்தி விடுறது ஏணிதே, போன போக்கில இறக்கி விடுறது ஏணிதே.
ஆமா, இறக்கி விடுது அந்த ஏணி.
மனுஷனுடைய வார்த்தை எப்படிதானா? உச்சகட்டத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறது வார்த்தை, உச்சகட்டத்துல உள்ள மனுஷனை கீழே சாய்க்கிறது அதே வார்த்தை. இந்த வார்த்தையை எப்படி கையாளுகிறோமோ வாழ்க்கை அப்படி இருக்கின்றாப்புல. அது என்னையா எப்ப பார்த்தாலும் வார்த்தை வார்த்தைன்றீங்களே, வார்த்தைக்கு அப்படி என்னதை மாத்தோம் கேட்டீங்கன்னா 32 பல்லும் ஒன்னா சேர்த்துக்கிட்டு இந்த நாக்கை பார்த்து சொல்லிச்சான், என் நாக்கு நீ தனி ஆளு, நாங்க மொத்தம் 32 பேரு, எங்களை பகைச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கவே 32 பேர் சேர்ந்து ஒரு அழுத்த அழுத்துனா நாக்கு நீ காரிடுச்சா. நாக்கு சொன்னிச்சா, நீ சொல்றலாம் சேர்த்தேன், 32 பேர் சேர்ந்து அழுத்துனா நான் காரிட்டேன், ஆனா நான் ஒத்த வார்த்தையை மட்டும் ஊருக்குள்ள மாத்தி ஈத்தி பேசுறேன்னு வச்சுக்க, நீ 32 பேருமே காரின்னு.
எவனா மாத்தி தெக்கு தெரியா பேசுனா முதல் பள்ளத்தாண்டா உழப்பிடுவாங்க. பேசுறது நாக்க அடி வாங்குறது பல்லுன்ற மாதிரி பல பேர் ஏழை உடம்பா பண்ணிட்டு போற சம்பவம்லாம் இருக்குல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில பொறுமையானவர்கள் ஏராளமானவர்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பொறுமை என்ன அர்த்தம்? நம்மால் ஒருத்தர் பரமக்குடியில வண்டி ஏறிட்டு இடவல்ல மானாமதுரை வந்து எழுப்பி விடுங்க, மறந்துடாதீங்க, 6 மணிக்கெல்லாம் முக்கியமான வேலை, கண்டிப்பான முறையில் அங்க இருந்தே ஆகணும்.
என்ன
எக்கு தப்புல அசதியில படுத்து எடுத்து தூங்கிட்டேன்னு வச்சுங்களேன்.
எப்படி பரமக்குடி ஏறி மானாமதுரையில நல்லா கதை.
ஆமா ஆமா எழுப்பிட்டு இருக்க மறந்துடாதீங்க, 6 மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும். எக்கு தப்புல நீ எழுப்பிடாம விட்டுட்டீங்கன்னா என் பொழப்பு போச்சு, எல்லாம் போயிரும், வீணா போயிரும். அசதியில படுத்தா கூட அடிச்சு எழுப்பிட்டு போயாரு சொல்லிவிட்டு நம்மளால படுத்துட்டாப்புல. சொன்ன மாதிரியே கொண்டாந்து நிப்பாட்டுவார். பார்த்தா விடிஞ்சு வச்சு மாட்டுத்தாவணியில வந்து வண்டி நிக்குது. கத்தி கூப்பாடு ஓட்டிருக்கேன் நம்மால். அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னனையா, பொழப்பு போச்சு, வேலை வச்சு எல்லாம் வச்சு 6 மணிக்கு மானாமதுரை இறக்கிட்டு சொன்னே, யார் வச்சு கேட்காம அனாமத்தை கொண்டாந்து விட்டுட்டீங்க, நான் என்ன ஆட போறேன், ஏன் அப்படி பண்ணி தொலைஞ்சாரு புடிச்சு திட்டி தீர்த்திருக்கேன். அந்த ஆளு வாயை கூட திறக்கல, பேசாம இருந்தாப்புல. பக்கத்துல ஒரு ஆள் கேட்டிருக்காப்புல, இங்க வாயா, உன்னை அந்த ஆளு அந்த கிளி கிழிக்கிறானே, கொஞ்சமாவது வாயை திறந்து பேசுறியா, ஏன் அப்படி நிக்கிற, எதையுமே பேசாம இருக்க, எப்படியா இவ்வளவு பொறுமையா இருக்கேன்னு கேட்க. அப்பத்தான் அவர் சொன்னாப்புலையா, இல்ல என்னை இந்த ஆளே இந்த கிளி கிழிக்கிறாப்புலையே, இவர் நினைச்சு மானாமதுரை ஒரு ஆளை இறக்கி விட்டு வந்தனே, அவன் என்ன இந்த கிளி கிழிச்சிருப்பான்னு நினைச்சிருந்த கதையா, யாரோ சண்டாளத்தனமா இறக்கிட்டு வந்திருக்காப்புல, ஓடியாத்த ஏறி இருக்கா. அட நான் இல்லைங்க, அட நான் இல்லைன்னு இருக்கு சம்பவங்கள். ஆக அப்படி ஒரு பூமிக்கு மத்தியில அசதியில பண்ற வேலை இதெல்லாம். ஆக அப்படிப்பட்ட பூமிக்கு மத்தியில எல்லாமே இருக்கு. மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா வேலை சிறப்புகளை கையாளக்கூடிய இடமாக நந்தவனத்தில் மேலும் மேலும்
போய் ராமேஸ்வரம் இறங்கி முடிச்சுட்டு
இல்ல பல பேர் இருக்கு. நம்ம நாடக நடிகரே ஒரு சில பேரு ஆரம்பத்துல பாண்டியன்ல ஏறிட்டு எப்படியாவது வந்தோடனே பரம பக்கத்துல இருந்தா பார்ட்டியூர்ல இறங்கணும்னு வர்றது, அதுக்கு முந்தின ஸ்டாப்ல இறங்கிறது, தள்ளி போய் இறக்கிறது, மறுபடியும் அங்கிருந்து ஓட்டு போனா மாட்டுத்தாவணியில இறங்குறது, மொத்தத்துக்கு இனிமே வீட்டை பக்கம் போக முடியாது, சங்கத்துல படுத்து தூக்கிட்டு போனா எல்லாம் இருக்கு. ஆக அவ்வளவு பெரிய சாமர்த்தியசாலிக்கு மத்தியில எல்லா சிறப்புகளை பொருத்தக்கூடிய இடங்கள். ஆக எந்தெந்த இடத்துக்கு அப்படிப்பட்ட பெருமை இருக்கு, எங்கெங்கெல்லாம் குறைச்சு பேசணுமோ அங்க பேசிவிடும், எங்க கூட பேசணுமோ அங்க பேசிடும். குறைச்சு பேச வேண்டிய இடத்துல கூட பேச வேண்டிய இடத்துல குறைச்சு பேசணும்னா சிக்கல்கள் பல குணத்துல அதிகரிக்கும்ன்றாப்புல. நம்மால் ஒருத்தர் இடமில்ல ஒரு அம்மா கொய்யா பழம் வித்துக்கிட்டு இருந்துச்சா, கொய்யா பழம் அம்மாட்ட போய் இவன் கேட்டிருக்க எவ்வளவு கிலோன்னு கேட்க, அந்த அம்மா 30 ரூபான்னு சொல்ல, 30 ரூபா வாங்க முடியாதுமா, 25 ரூபா கொடு, இல்லைன்னா எனக்கு வேணாம்னு சொல்ல. 25 எப்படியா கொடுக்க முடியும், வாங்கின அசலே அவ்வளவுதான், அதை கொடுத்து என்ன பண்ண போறேன், கொடுக்க முடியாதுன்னு சொல்ல. 25 ரூபா கொடுத்தா கொடு, 30 வாங்க முடியாது, 30 ரூபா வாங்கிக்கப்ப. 25 3 மணி நேரமா போராட்டம் பண்ணி 25 ரூபா வாங்கிவிட்டேன். இந்தையா மிச்சம் 5 ரூபா அதை வச்சு கோட்டை கட்ட கட்டிக்கிற அந்த அம்மா கொடுக்க, 5 ரூபா வாங்கிட்டு இப்படி திரும்பினா இல்லையா, பக்கத்துல ஒரு ஆள் ஐயா தர்மம் பண்ணுங்கன்னு கேட்க, இங்க வாங்கின 5 ரூபாய் தூக்கி அந்த தட்டுல போட, தட்டுல போட்டதுமே இந்த கொய்யா பழத்தம்மா சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சா. என் பார்த்து கேட்டிருக்க, ஏமா சிரிக்கிற, உன்ட்ட 3 மணி நேரமா போராட்டம் பண்ணி மிச்சப்படுத்தி 5 ரூபாயே அவன் தட்டுல போட்டுட்டோம் சிரிக்கிறியா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சொன்னாப்பிளையா, என்னைக்குமே நல்லா தெரிஞ்சுக்க, வியாபாரத்துல தர்மத்தை பார்க்க கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாது. வியாபாரத்துல தர்மத்தை பார்க்க கூடாதுன்னா உன்கிட்ட பேசுறது வியாபாரம் சரியா தான் பேசுவேன். பிச்சைக்காரன் தட்டுல 5 ரூபா போட்டேன்றது தர்மம், தர்மத்துல கணக்கு பார்க்க கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சதே 5 ரூபா போட்டேன், அதனால நீ ஒண்ணும் சிரிக்காதமானு கொய்யா பழம் வித்தம்மா இவங்க சத்தம் போட. அப்பத்தான் அந்த அம்மா சொல்லிச்சா, நான் அதுக்காக சிரிக்கல, அப்புறம் எதுக்கு தான் சிரிச்ச? இந்த பிச்சைக்காரன் தட்டுல போய் 5 ரூபா ஓட்டி இல்ல, ஆமா அந்த பிச்சைக்காரன்ட்ட 10 வட்டிக்கு கடை வாங்கி தான் இந்த கொய்யா பழ கடையை நான் போட்டுக்கு இந்த மாதிரி சொல்லிச்சு. அப்பத்தான் நினைச்சாப்புல நம்ம சம்பவம்லாம் அப்படித்தான்டா இருக்குன்னு ஆளை பார்த்து என்னைக்கு இடம் ஓட்டக்கூடாது. ஒரு புத்தகம் அழுக்கா இருக்கு அப்படின்னாக்கா உள்ள உள்ள கருத்து பழமையத்தை நினைக்க கூடாது. என்னைக்கு ஒரு பழைய பழக்கள் தான் புதிய தத்துவத்தை உருவாக்குறது. ஆக ஆளை பார்த்து என்னைக்கு இடம் போடக்கூடாது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வரலாறு உண்டு. எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் ஆளை பார்த்து ஒரு மனிதன் இடம் போடக்கூடாது. என்ன அர்த்தம்? மனிதன் எல்லாத்த பார்த்து குறை சொல்லாப்பலையா? இந்த உலகத்துல என் கிளிய உன் மூக்கு பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், இன்ன வரைக்கும் நீ எங்கே இருப்பீனா? அணில பார்த்து சொல்லணும், அணிலே உன் குட்டையான உருவத்துக்கு நீ மட்டும் வளர்ந்திருந்த இன்ன வரைக்கும் நீ எங்க போயிருப்பீனா? மயில பார்த்து சொன்னா, மயிலே உன் தோகை இருக்க லட்சணத்துக்கு சத்தம் மட்டும் கொஞ்சம் இனிமையா இருக்கட்டும், இன்ன வரைக்கும் நீ எங்க போயிருப்பீனா? குயில பார்த்து சொன்னா, குயிலே உன் சத்தம் இருக்க இனிமைக்கு உன் தோட்டம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், இன்ன வரைக்கும் நீ எங்கே போயிருப்பேன்னு சொல்ல. இது எல்லாம் ஒண்ணு கூடி மனுஷனை பார்த்தே சொல்லுச்சான். இப்படியே எங்க வரையே பார்க்காம தெரிஞ்சா இன்ன வரைக்கும் நீ எங்க போயிருப்ப? இப்படி ஊர் உள்ள பார்த்து தெரிஞ்சு நீ இப்படி தெரியாத. அப்ப உன்னுடைய வாழ்க்கையை தான் லட்சியத்தை கவனத்தை வச்சு முன்னேறது வழியை பாரு. 1000 தடைக்கற்கள் வரும். அடுத்தவரை பார்த்து உன் வாழ்க்கையை இழந்துடாத. உன் வாழ்க்கை உன் கையில். ஆக உருப்படியா வாழ கத்துக்க. என்னைக்குமே கனவுல வரக்கூடிய ஆப்பிளை காட்டிலும் கையில் இருக்கக்கூடிய நெல்லிக்காய் மகத்தானது. அதை வைத்துக் கொண்டு வாழ்க்கையை பெருமையாக வாழ கத்துக்கொள்வான்னு சொல்லி கொடுத்து சிறப்பு சத்தை இந்த நாட்டுக்குள்ள விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை,
விளக்கு போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உணவிருந்து கிடந்தா உழைக்காம இருந்தா வருங்கால நமக்கு வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு விளக்கேத்து
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை.
விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. ராத்திரி பசியோட கண்ணு முழிச்சோம், வாடாம பொறுப்போட செஞ்சு முடிச்சோம். தாமர பூவாக அகமலரும் தாய் பறக்கின்ற நித்த நினைச்சோம். கையில இருக்கு வேலை அது கண்ணீர் பட்டிகள் ஆட நெஞ்சில உள்ளது போல நிம்மதி வந்துடு மேல பணத்தாலே நிம்மதிதான் பணக்காரம் மனசுக்கு தான் பசிச்சாலும் தவிச்சாலும் பிறகு வீட்டில நிம்மதி உண்டு.
கிடையாது கிடையாது, அது ஏது அது ஏது. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை.
விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. மோதில் மதி போல மனசிருந்தா சீக்கிரம் செழித்திருக்கும் ஊர்ல பூ போல உள்ள வருவா, நீரில பொன் சொல்ல வருவா. சொத்துக்கு சித்திரவாரு ஆன தமிழ் வாழுவதாரு, உத்தம புத்திரவாரு சத்தியம் உள்ளவ யாரு, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை பேர் சொல்லும் ஒரு பிள்ளை வளர்ந்தாச்சு உயர்ந்தாச்சு இன்றைக்கு இன்றைக்கு ராஜா ராஜா விளக்கேத்து
நீதானே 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 நீதானே. விளக்கேத்தி விளக்கேத்தி வெள்ளிக்கிழமை
விளக்கு போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உணர்வில் இருந்தா உழைக்காம இருந்தா வருங்கால நமக்கு பணமாக வருவா.
உணர்வில் இருந்தா
வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு தானானே
தானானே தானானே தன்னானா
தனநானே தனநானே தந்தநானே தானானே தானானே தந்தநானே.
தானானே தானானே தன்னானா.
அப்படிப்பட்ட வரையும் இருக்கலாம். சுந்தரம் இருந்த துண்டு பொற்சிறந்த மங்கையவர்.
வளையோசை கல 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 கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேர்வு பூசுது. சின்ன தென்றல் வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேளம்தான் அங்கே காதல் தேரோட்டம். வளையோசை கல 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 கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணே கண்பட்ட காயம் கை வைக்க தானான ஆறும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும். கண்ணே நீ என் மேனி உன் தோளில் ஆடும் நாள். வளையோசை கல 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 கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது. லா, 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 லா. உன்னை காணாதொருகும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நீதானே, நெஞ்சுக்குள் நின்றாக சேர்ந்தேனே. ராகங்கள் தாளங்கள் நூறு, பாலும் உன் பேர் சொல்லும் பாரு. சிந்தாமல் ஆடும் செந்தேனே, சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில் தான். வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சிறு சிறு சிறுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், தொட்டதும் மேளம்தான் அங்கே காதல் தேரோட்டம். வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது. சில நேரம் சிறு சிறு சிறுவென சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. எதுக்கா கூப்பிட்ட?
நம்ம இடத்துக்கு நாரத மகாமுனிவர் தேவலோகவாசி வந்திருக்கிறார்.
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்களா? வாங்க சாமி ஐயா.
நல்லா இருப்பாரா?
ஏ வாங்க சாமி, வாங்க சாமி, ஏ வாங்க சாமி.
ஆத்தாடி, இன்னைக்கு தாண்டா நல்ல ஆளா கூட்டிட்டு வந்திருக்க.
பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரி.
வாருங்க சாமி.
எச்சி ஊருமா உனக்கு?
என்ன கையில என்னமோ வச்சிருக்காரு?
என்னது?
ஏ சூசு புளியிற கட்ட.
வாமா நீ வேற.
கட்ட இல்ல, இதுதான் கெடா குட்டிக்கு காய் அடிக்கிற கட்ட.
போடா, வாய பாரு அப்படியே நேத்து வடை
ஏ நான் பின்னாடி பூ வச்சிருக்கேன் கொண்டையில, அவர் ஏன் மண்டையில வச்சிருக்காரு?
கேட்டுக்கடா.
மண்டையில வைக்காம உன் பித்திலியா பாரு.
நல்லா இருப்ப சத்த வைக்க சொல்லு.
பாடுற
ஏ ரசாவே உன் ரசாத்தி,
ஏ ராசாமே,
உன் ரசாத்தி மெத்தையிட்டது என்னவோ, நிலவி வார திங்களில சொன்னதொரு செய்தி என்ன என்ன, முத்துரவ ரசிகர்கள் உந்தனையும் சொல்லிக்க.
ஏ ராசாமே. என்னடா பண்ற?
போதும் ஒரு தடவை.
சாமி எதுவும் காந்தா வச்சிருக்கீங்களா கீழே?
ஏடா தூமியை பிடிக்க என்னடா ஆளை கூட்டிட்டு
என்னடா அது?
ஆளை கூட்டிட்டு வர, அப்புறம் மயத்தை புடுங்க ஆளை கூட்டிட்டு வர, போன வந்தாலும் புடிச்சு புடிச்சு வர. ஏடா என்னடா ஆளை கூட்டிட்டு வர?
ஆள் ஒண்ணு உள்ள இருக்கு.
ஏடா
உள்ள இருக்க புள்ள வந்துச்சுன்னா நாடகமே ஒரு திருப்பு முனைய மாதிரி சொல்லிடுவேன். ஏன்டா எந்த திருப்பு முனைய சொன்னா எந்த திருப்பு முனைய படம் வச்சுக்கிட்டு இருக்க?
சரி, அவதே வர்றாள், ஒரு தள்ளி தள்ள வேண்டியது.
நல்ல ஆள் கூட்டிட்டு வர, இந்த ஆளை விட்டுட்டு வேற ஆளை கூட்டிட்டு வர, போடா.
ஏலே, நான் என்ன ஏலே, காவலாளியா டோக்கன் கொடுக்குற மாமாவா?
ஏன் 500 ரூபா சேர்த்து தரேன், போடா.
ஏண்டா என்ன மட்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கு?